ட்ரெய்லர் பார்த்தேன். உண்மையிலே அந்த ரெண்டு கதாநாயகர்களும் நல்லா நடிச்சிருந்தாங்க. அதுமாரி கதாநாயகியும் பழிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இன்னும் ஹோம்ஒர்க் தேவைன்னு நான் நினைக்கிறேன். பாடல்கள் மிகவும் அருமையாக இருந்தது. ஒளிப்பதிவாளர் திறமையை காட்டியிருந்தார். முக்கியமான விஷயம், ரெண்டு இயக்குநர்கள் பேசினாங்க. ரெண்டு பேருக்குமே சில விஷயங்கள் தெரியல. ஏன்னா பத்திரிகைக்காரங்கிறதுனால நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இதே பக்கத்தில் இருக்க கமலா தியேட்டரில் நூறுரூவாய்க்கு டிக்கெட் போடுறாங்க, ஒரு நாள் பூரா போடுறாங்க. காசி தியேட்டரில் ஒரு நாளைக்கு நூறுரூவாய்க்கு டிக்கெட் போடுறாங்க. புதன்கிழமை அங்கே போடுறாங்க, இங்கே அதே புதன்கிழமை போடுறாங்க. இது வாரம் பூரா போடுறதுக்கு என்ன கேடு? அங்கே சிஎஸ்டி இல்லையா? ஸோ தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி ரெண்டு திரையரங்கம் ஒன்று வந்திருக்கு, உட்கார்ந்து பேசுங்க. எதுக்கு புரோக்கர்களை நம்புறீங்க? இது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி, அவர் சொல்றதுக்கு பயந்தாரு, நான் சொல்றதுக்கு பயப்பட மாட்டேன். சன் பிக்சர்ஸ், ரெட் ஜெயிண்ட் ரெண்டு தான் பெரிய படங்களை பூரா வாங்குது. தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் போய் உட்காருங்க, ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க. உங்க படத்தெல்லாம் நீங்க நூறு ரூபாய்க்கு டிக்கெட் போடுறோம், பேசுங்க. இதையே செய்ய மாட்டீங்க. அதான் என்னுடைய கோரிக்கை. அதுக்காக அது அந்த கூட்டத்துக்கு துணை முதல்வரையும் கூப்பிடுங்க. இங்கேயும் துணை முதல்வர் இருக்காரு, அங்கே தெலுங்கானாலையும் பவன் கல்யாண் இருக்காரு. ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் திரையுலகத்துல இருந்து துணை முதல்வர் இருக்காங்க. அவரும் நம்ம வீட்டு பிள்ளை தான். யாரு? மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின். துணை முதல்வரையும் கூப்பிடுங்க, ரெட் ஜெயிண்ட்டையும் கூப்பிடுங்க, சன் பிக்சர்ஸையும் கூப்பிடுங்க, இயக்குநர்களையும் கூப்பிடுங்க, தயாரிப்பாளையும் கூப்பிடுங்க. உட்கார்ந்து பேசுங்க. ஒரு மூணு நாள்ல தீர்வு வருதா இல்லையான்னு பாருங்க. மூணு நாள்ல தீர்வு வந்துடும். இங்க இங்க என்ன நீங்களே சண்டை போட்டுறீங்க. நான் ஸ்ட்ரைக்கு அனௌன்ஸ் பண்றேன் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி மேல இருந்து இப்படித்தான் பேசுறீங்களே தவிர வேலை நிறுத்த. அதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்னார், எதுக்கு வேலை நிறுத்தம்? நான் வேலை நிறுத்தம் செய்ய மாட்டேன். வேலை நிறுத்தம் முடிச்சாரா இல்லையா ரஜினி? வேலை நிறுத்தங்கிற பேச்சே இங்க வேண்டியதில்லை. படம் எடுக்க எல்லாரும் ரெடியா இருக்காங்க. நீங்க பேச்சுவார்த்தைக்கு தயாராங்கிறதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா நீங்கள்லாம் வந்து மேலோட்டமாக பேசுறீங்க. நான் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்கிட்ட பேசுறேன், தியேட்டருக்காரங்கிட்ட பேசுறேன், தயாரிப்பாளர்கிட்ட பேசுறேன், நடிகர்கிட்டையும் பேசுறேன். நடிகர்களாக சம்பளத்தை வைக்கிறாங்க, நீங்க தானே சம்பளத்தை வைக்கிறீங்க. நான் பல நடிகர்கிட்ட பேசிட்டேன், நாங்க வைத்தவே இல்லை. நீங்க இப்ப கூட ரஜினிகாந்த் என்ன சொன்னாரு, நான் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன். பிரியா படத்துக்கு தயாரிப்பாளர் கதைவசனம் எடுத்தா பஞ்சரசம் தான் சொன்னார், யோ என்னையா நீ உனக்கு விவரம் தெரியாம நீ முப்பத்தஞ்சு வாங்கிட்டு இருக்க, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சம்பளையா? அவர் வாங்கிட்டு இருந்தது முப்பத்தையாயிரம் வாங்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு லட்சம் ரூபா கொடுத்தாரு முதல்ல பிரியா. இது ரஜினிகாந்தே சொல்றாரு. அப்போ நீங்க தான் சம்பளத்தை ஏத்துறீங்க. போட்டி போட்டு நாலு பேர் போறீங்க, ஏத்துறாங்க. டிமாண்ட் இருக்கும்போது இருக்க விற்க தானே செய்வாங்க. அதுக்கே நடிகர்களை குறை சொல்றீங்க.